இந்த கம்பன் கலைமன்றத்தினுடைய நிறுவனர் ஐயா தர்மராசு அவர்களை வணங்கி இந்த கவியரங்கத்தின் முதல் தலைப்பை தொடங்குகின்றேன். ஓங்கு மலை சூழும் கொங்கு நாடு, பொங்கருவி புனல் வீழும் பூநாடு, எங்கும் பனியில் நனைந்த மலர்களின் வாசம், வாங்க ஏனுங்க என்னங்க என்னும் கொங்கு மண்ணின் நேசம். அங்கு பொழில் ஆட்சி செய்து வரும் பொள்ளாச்சி, அதில் கலைமகள் என்னும் எழிலரசி வீற்றிருக்கும் கம்பன் கலைமன்றத்திற்கு என் முதல் வணக்கம். எட்டு திசை தேடினாலும் கிடைக்காத வள்ளல் பொள்ளாச்சி கம்பன் கலைமன்றத்தின் மணி விளக்கு. சட்டென்று மனதுக்குள் மத்தாப்பு மலரும் இவர் பெயர் சொன்னால் வட்ட முகத்தில் குடிகொள்ளும் புன்சிரிப்பு. இத்தனையும் கொண்ட எங்கள் சண்முகம் அண்ணாவுக்கு தலை வணக்கம். ஊரில் சிறந்தது ஒரு பதி, அது திருமலை என்னும் திருப்பதி. வைணவர்களுக்கு வெங்கடாச்சலபதி, சைவர்களுக்கு சபாபதி. கவி அரங்கத்திற்கு அதிபதி சபாபதி என்னும் அவை நாயகர். இவர் சூரியனுக்கு செதில் தந்தவர், காடுறை உலகத்தில் உலா வந்தவர். கூண்டு பறவை ஏன் பாடுகிறது என்ற கேள்வி கேட்ட ஞான பறவை. தமிழ்நாடு கருவூல கணக்குத்துறை நமக்கு தந்த கவிதைத்துறை. அவை நாயகர், இன்றைய அவைக்கும் இவர்தான் நாயகர். அவருக்கு முதல் வணக்கம். நிலம் நீர் காற்று நெருப்பென்று நாற்படையாய் கவி படைக்க வந்திருக்கும் கவிஞர்களுக்கும் சுவைஞர்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்களை கூறிக்கொள்கின்றேன். அழகு புவியின் ஐந்து படைகள் தனி தலைப்பின் தனி தமிழுக்கு தலை தாழ்த்துகிறேன். தலைப்பை செதுக்கிய அந்த தமிழ் சிற்பிக்கு நன்றிகள். ஐம்பூதங்கள் என்று ஆரிய மொழியில் சொல்லியிருந்தால் முதல் பூதம் கவிதை படைக்க வருகிறது என்றல்லவா என்னை தலைவர் அழைத்திருப்பார்.
அன்னதற்காய் மகிழ்கின்றேன். நான் முதற்படை, என் பெயர் வானம். மயக்கம் தரும் ஒரு மாலை பொழுதில் வானத்தை அண்ணாந்து வாசித்தேன். அது எனக்குள் விதைத்துச் சென்றது ஞானத்தை. ஆகாயம் ஒரு பொழுது விசித்திரம், மறுபொழுது அதிசயம். நீல பந்தல் புவியின் கூரை, வைர ஜரிகை நட்சத்திர கூட்டம். எத்தனை விதமான வானம்! நெருப்பு பூக்களை பூட்டி வைத்த செவ்வானம், அது மானுட கோபத்தில் தெறித்த குருதி. ஹமாஸ் ராக்கெட் கவர்ந்த செந்நீரின் மிச்சம், காசாவில் விழுந்த குண்டுகளின் அகோரம், ரஷ்யனும் உக்ரைனியனும் கொண்ட வன்மத்தின் விலாசம், அப்ரஹாமும் இப்ராஹிமும் ஒன்றுதான் என்று அறிந்த அறியாத சகோதர யுத்தத்தில் தெறித்த இரத்தம். அமைதி வானம், அமைதி வானம், நானும் கடவுளும் ஒன்று, அமைதியாகத்தான் இருப்போம். நெரிசலில் சிக்கி எவர் உயிர் இழந்தாலும், பரிசல் கவிழ்ந்து தத்தளித்தாலும், பரிமள பெண்களோடு காமப்பேய்கள் வல்லுறவு கொண்டாலும், நானும் வேடிக்கை பார்க்கும் அமைதிவானும் கடவுளைப் போல. உயர உயர பறந்தாலும், எட்டி எட்டி முயன்றாலும் என்னை தொட உன்னால் இயலாது. நான் சனாதனி இல்லை, ஆயினும் உன்னை தீண்ட அனுமதிக்காத தொடுவானம், என்னை தொட முடியாது, என் பெயர் தொடுவானம். நீலப்பட்டில் நட்சத்திர வைரங்களை கொட்டி வைப்பேன். திட்டு திட்டாய் பஞ்சு பொதிகளை விரித்து வைப்பேன். சந்திர சூரியரை விளக்கு கம்பங்களாய் நிறுத்துவேன். வானவில் ஒன்றையும் பிடித்து வந்து தோரணம் கட்டி கடை வைப்பேன். எந்த கொம்பனாலும் எனக்கு போட முடியாது GST. நான் நீண்ட நீல வானம், கரிய வானம். ஒரு யுக புரட்சிக்கான நீர் ஆயுதம் பதுக்கி வைத்து புவியில் வீச நேரம் பார்த்து காத்திருக்கும் கரிய வானம் நான். முத்து துளிகளை மண்ணுக்கு தந்து உலகை காத்து நிற்கும் கருவானமும் நான் தான். உலகுக்கு குடையாய்தான் வந்தேன், என் மீது குண்டுகளை வீசினீர்கள். கூரையாயிருந்தேன், கணைகளை ஏவி காயம் செய்தீர்கள். தண்ணீர் தந்தேன், நீங்கள் அமிலங்களை ஊற்றி ஆலாத்தி செய்தீர்கள். என்னை காயப்படுத்தியதால் தான் ஆகாயம் என்றீர்களா?
எனினும் பொறுமையாகத்தான் இருந்தேன். வேறு நான் என்ன செய்ய? சபையிலிருந்து வெளியேறவா முடியும் சிலரை போல? அந்தி வானம், அந்தி வானம் வெப்பச்சூட்டில் வெந்து கருகிய புவியை காக்க நான் அனுப்பிய இடைக்கால நிவாரணம். நான் அழகாய் காட்சி தரும் இந்த அந்தி வானம், அந்தி வானம் அழகு வானம், அதில் சலனங்கள் இல்லை. என்னில் இருளையும் ஒளியும் தவிர எனக்குள் கூறுபாடுகள் எதுவும் இல்லை. உங்களுக்குள் மட்டும் ஏன் இந்த வேறுபாடுகள்? என்னை போல் பரந்த மனமாயிருங்கள், நான் கூட உங்களுக்கு வசப்படுவேன். ஆதலால் அனைவரும் இந்த தை மாதத்திலிருந்து, தமிழர் திருநாளிலிருந்து அனைவரும் ஒன்று என்கின்ற உணர்வோடு, ஒற்றுமையோடு அந்த வானத்தை போல வாழ்ந்து சிறக்க வேண்டும் என்று கேட்டு என் கவியை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.